இந்த கருப்பசாமி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, உனக்காக தான் நான் வந்திருக்கிறேன். என்னப்பா கருப்பா, நீ சொல்வது அனைத்தும் நடப்பதே இல்லையே என் வாழ்வில் என்று நீ புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் அல்லவா? ஏனென்றால் நீ என்ன செய்கிறாய், என்ன பார்த்து கொண்டு இருக்கிறாய், நீ எதை பற்றி பேசுகிறாய் என்ற அனைத்தையும் கவனித்து கொண்டே இருந்து கொண்டு இருக்கிறார்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள். உன்னிடம் நல்ல விதமாக பேசிவிட்டு மற்ற புறம் உன்னை பற்றி புரளி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நீ இப்போது கூட கேட்பதை அவர்கள் எங்கிருந்தாவது கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதை கேட்டுவிட்டு அதற்கு தகுந்தாற் போல் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால்தான் என்னுடைய குழந்தையே உனக்கு மிகவும் குழப்பமாக இருக்கிறதே. உன் கூட இருப்பவர்கள் யாருமே உன்னை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டேங்கிறார்கள் என்று நீ வருந்தி கொண்டு இருக்கிறார்கள். கவலைப்படாதே, உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அதனால் நீ கவலைப்படாதே. இனிமேல் உனக்கு அனைத்தும் வெற்றிதான். கண்களிலிருந்து கண்ணீரை துடைத்துக்கொள். இனிமேல் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் என்ன செய்தாலும் சரி, இந்த karuppan அதை தடுத்து உனக்கு நல்லது செய்வான்.